அஸ்ஸலாமு அலைக்கும். ஆடம்பரமாக வாழ்றதுக்கு கூட அதிகமாக போராட வேண்டியதில்லை. ஆனால் நிம்மதியாக வாழ்றதுக்கு சாகுற வரைக்கும் போராட வேண்டியதாக இருக்கு. நீந்த தெரியும் என்பதற்காக எல்லா மீன்களும் கடலில் மட்டுமே வசிப்பதில்லை. சில மீன்களுக்கு குளங்களே போதுமானதாக இருக்கிறது. அப்படிதான் பலரின் வாழ்க்கையும். விருப்பத்துக்குள்ளேயே வாழ்வது கடலில் கல் எறிவதால் கடலுக்கு வலிப்பதில்லை, கல்தான் காணாமல் போய்விடுகிறது. பரந்த மனதுடன் இரு. உன்னை விமர்சிப்பவர்கள் அதில் காணாமல் போய்விடுவார்கள். காலம் மட்டுமே கடந்து போகிறது. காயமும் கவலையும் நம்மை விட்டு கடப்பதே இல்லை. யாரோ ஒருவரால் நாம் அவதிப்படுகிறோம் என்பதே நிதர்சனம். நமக்கு இதுதான் பிடிக்கும், இது பிடிக்காது என்று தீர்மானித்திருந்தாலும் நமக்கு எதை தர வேண்டும், எதை தடுக்க வேண்டும் என்று இறைவன்தான் முடிவு செய்கிறான். உண்மையில் நம் கையில் எதுவும் இல்லை. அஸ்ஸலாமு அலைக்கும்.